இந்த தமிழ் சினிமாவின் வசூல் சக்கரவர்த்தி, முடிசூடா மன்னன் அப்படின்னா என்றைக்கும் அது மக்கள் திலகம் mgr தான். mgr இந்த மாபெரும் வெற்றிக்கு காரணம் என்ன? நிறைய நடிகர்கள் நிறைய சறுக்கல்களை சந்தித்த போது இவர் மட்டும் தொடர்ச்சியாக இப்படி இவ்வளவு பெரிய வெற்றிகளை பெற்று வந்தார் அப்படின்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தது. அந்த காரணங்கள்ல பிரதானமான ஒண்ணு, mgr தான் கூட யார் சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு ஆர்டிஸ்ட் எல்லாம் செலக்ட் பண்றதுல வித்தகரா இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஜோடி தான் mgr Sarojadevi ஜோடி. இந்த ஜோடி மிகப்பெரிய வெற்றியை பெற்று வந்த நிலையில ஒரு கட்டத்துல mgr சரோஜாதேவி சேர்ந்து நடிக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் சரோஜாதேவி அவருக்கு சொன்ன ஒரு பொய் தான். அந்த பொய் தெரிந்து மக்கள் திலகம் mgr எப்படி கோபப்பட்டார், அதுக்கப்புறம் தன்னுடைய படங்கள்ல சரோஜாதேவிக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கறது இல்லை, அதுக்கு பின்னாடி நடந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் இந்த பதிவுல நம்ம சொல்ல போகிறோம். இந்த தமிழ் திரையுலகை கட்டி போட்ட ஜோடி அப்படின்னா mgr Sarojadevi அப்படின்னா யாருமே அதை மறுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் நிலையில mgr உடன் சரோஜாதேவி இணைந்து முன்னணி நடிகையாக நடித்துக் கொண்டிருந்த போது நீதிக்கு பின் பாசம் அப்படிங்கிற ஒரு படம் போய் கொண்டிருந்தது. அப்படி அந்த படத்தோட ஷூட்டிங்ல ஒரு சில காட்சிகள்ல தாமதமாக கலந்து கொண்டு நடித்து கொடுத்த சரோஜாதேவிக்கு இப்படி சரோஜாதேவி பண்றாங்களே, இதுக்கப்புறம் நம்ம படங்கள்ல வேண்டாம் அப்படின்னு மனக்கசப்படைந்த தேவர் அவர்கள் சரோஜாதேவி தன்னை ஏமாற்றியதுனால தனது அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல mgr உடன் சேர்ந்து நடிப்பதில் விருப்பம் இல்லாம அதை அவாய்டு பண்ணி வந்திருக்கிறார். mgr க்கும் இது மனக்கசப்பா தான் இருந்திருக்கிறது. அதன் பிறகு தேவர் பிலிம்ஸ் திரைப்படங்கள்ல சரோஜாதேவிக்கு பதிலாக யாரெல்லாம் கமிட் பண்ணிருக்காங்கன்னா mgr உடன் நடிப்பதற்காக சாவித்ரி, கே ஆர் விஜயா, ஜெயலலிதா போன்ற நடிகைகளை வளர்த்து விட்டுருக்காங்க. அதன் பிறகு mgr தன்னுடைய சொந்த திரைப்படம் நிறுவனமான சத்யா பிக்சர்ஸ் சார்பில் ஆர் எம் வீரப்பன் அவர்கள் தயாரித்து பி மாதவன் அவர்கள் இயக்கி கே பாலச்சந்தர் அவர்கள் கதை வசனம் எழுதிய தெய்வத்தாய் திரைப்படத்துல mgr Sarojadevi அவர்கள் இணைந்து நடித்துக் கொண்டிருந்த போது இதே நேரத்துலதான் நடிகை சரோஜாதேவி அவங்க என்ன பண்றாங்கன்னா சிவாஜி கூட சேர்ந்து நடிக்கிறதுக்காக ஒரு புதிய படம் கமிட் பண்றாங்க. அந்த படத்தோட பேரு புதிய பறவை. இந்த படத்தோட கதை ஒரு ஹீரோயின் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால இந்த படத்துல நடிக்கிறதுனால நமக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கும், இதுக்கப்புறம் ஒரு ஹீரோயின் பேஸ்டு படங்கள் நிறைய நம்ம பண்றதுக்கான வாய்ப்பு, அதனால நம்முடைய சம்பளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நினைத்த சரோஜாதேவி அவர்கள் இந்த படத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து இதுல நடிக்கிறதுக்காக கால் ஷீட் எல்லாம் தனியா ஒதுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தீவிரமா கவனம் செலுத்தியிருந்த போதுதான் mgr நடித்துக் கொண்டிருந்த தெய்வத்தாய் படத்துல வண்ணக்கிளி சொல்லும் எந்த மொழியோ என்ற பாடல் காட்சியில நடிக்கும் நேரத்துல சரோஜாதேவி என்ன பண்ணிருக்காங்கன்னா திடீர்னு புதிய பறவை அந்த படத்துக்காக போக வேண்டியது இருந்திருக்கிறது. அதனால பொய்யா எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு ஒரு காரணத்தை இயக்குனர் பி மாதவன்ட்ட சொல்லியிருக்காங்க.
உடனே அவர் நீங்க அதை சரி பண்ணிட்டு வாங்க, உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார். சரோஜாதேவி அங்கிருந்து பொய் சொல்லிவிட்டு அந்த படப்பிடிப்பிலிருந்து தப்பித்தால் போதும் என்ற நோக்கத்தோடு புதிய பறவை திரைப்படத்துல சிவாஜி கணேசன் போயிட்டு ஷூட்டிங்கை அன்னைக்கே கலந்து கொண்டு வந்திருக்கிறார். எப்படியோ சரோஜாதேவி சிவாஜி கணேசனுடன் புதிய பறவை திரைப்படத்தின் படப்பிடிப்புல கலந்து கொண்ட தகவலும் அதுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிற தகவலும் mgr காதுக்கு சென்றிருக்கிறது. அதை சமாளித்து ஷூட்டிங்கை பல நாட்களாக எடுத்து அதை முடித்திருக்கிறார். இதற்கு முந்தைய நீதிக்கு பின் பாசம் படப்பிடிப்புல தேவரையாவை ஏமாற்றிய சரோஜாதேவி இப்போ நம்மையே நம்முடைய சொந்த படத்திலேயே ஏமாத்திட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெகுண்டு எழுந்திருக்கிறார் mgr. இப்படி மனக்கசப்புல இருந்த mgr அதன் தயாரிப்பாளரான ஆர் எம் வீரப்பன் அவர்கள் தான் சமாதானப்படுத்திருக்கிறாங்க. மறுபடியும் சரோஜாதேவி சம்பந்தப்பட்ட காட்சிகளை எடுத்திருக்கிறாங்க. எதுவுமே சொல்லாம mgr நடித்து கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு mgr சரோஜாதேவியர்கள் இணைந்து நடித்த திரைப்படமான கலங்கரை விளக்கம் திரைப்படத்துல பல்லவன் பல்லவி பாடட்டுமே பாடல்ல சரோஜாதேவியர்கள் நடித்துக் கொண்டு இருக்கும் போது அப்போ அந்த பாடல் காட்சியில சரோஜாதேவி அவர்களுக்கு புது பெண் போல சர்வ அலங்காரத்தோட மேக்கப்லாம் போடப்பட்டு ஷூட்டிங்காக காத்திருந்திருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு கடுமையான வயிற்று வலி உண்மையாவே வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த பாடல்ல நம்ம நடிக்க முடியாது, பயங்கர வயிறு வலியா இருக்குது அப்படின்னு சொல்லி தனது உதவியாளர் நவாஸ் கான் அவர்கள்ட்ட சொல்லி அனுப்பி இருக்கிறார் சரோஜாதேவி. அவரும் போயிட்டு இயக்குனர் கே சங்கர் கிட்ட மேடத்துக்கு வயிறு வலிக்குது, அவங்களால பாடல்ல நடிக்க முடியாது அப்படின்னு தகவலை சொல்ல, அதற்கு இயக்குனர் கே சங்கர் ரொம்ப கண்டிப்பான இயக்குநர்களை ஒருவரான இவர் mgr சிவாஜி போன்ற முன்னணி நடிகர்களே கே சங்கர் எதிர்பார்த்த அளவு நடிக்கிற வரைக்கும் விட மாட்டாராம். அவ்வளவு ரொம்ப ஸ்ட்ரிக்டான டைரக்டராம். அப்படி இருக்கும் நிலையில சரோஜாதேவி என்னதான் பெரிய நடிகையாக அப்போ இருந்தாலும் அவருக்கு வயிற்று வலி வந்தாலும் அவரை விடுறதா இல்லை கே சங்கர். அதை பெரிதா பொருட்படுத்தவே இல்லையா. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை படப்பிடிப்புக்குள்ள அவரிடம் நடிகர் நடிகைகள் வந்து விட்டால் அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இவருடைய கட்டுப்பாட்டுல இருந்தாலும் வெளிலலாம் போக முடியாதாம். அப்படி இருக்கும் நிலையில சரோஜாதேவி தனது வயிற்று வலியை கே சங்கரிடம் சொன்னபோது இயக்குனர் கே சங்கர் அவர்கள் தற்போது இங்க ஸ்பெஷல் டாக்டரோ அல்லது ஸ்டூடியோ பக்கத்துல பெரிய அளவுல மருத்துவமனையோ இல்ல, அதனால சரோஜாதேவி விட்டு நீங்க போய் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி என்னுடைய படமான ஆண்டவன் கட்டளை திரைப்படம் இயக்கிய போது அதுல ஒரு முக்கிய கதாபாத்திரம் நடித்த அந்த திரைப்படத்தின் கதாசிரியர் ஜாவர் சீதாராமன் அவங்க ஒரு காட்சி நடித்துக் கொண்டிருக்கும் போது அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. அவருக்கு எனது கேரள வைத்தியத்துல ஆயுர்வேத எண்ணெயை அவர் நெஞ்சு பகுதி முழுவதும் தேய்த்து ஒரு கயிறுனால கட்டி அவர் நெஞ்சு வலியை நான் குணமாக்கினேன். அதே போல சரோஜாதேவிக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்ல சொல்லுங்க, இந்த பாடல் காட்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு அந்த மாதிரி நான் எண்ணெய் போட்டு வலித்து விடுறேன். mgr க்கு என்னையோட கால் ஷீட் முடியுது, mgr விட்டா பிடிக்க முடியாது, அதனால இன்னைக்கு கண்டிப்பா இந்த ஷூட்டிங் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார். சரோஜாதேவியர்கள் என்ன சொல்றது அப்படின்னே தெரியலையா. இயக்குனருக்கு விருப்பம் போல செய்ய சொல்லுங்க அப்படின்னு கோபத்தோட சொன்னாராம். அதுக்கப்புறம் இயக்குனர் கே சங்கர் கேரள ஆயுர்வேத எண்ணெய் எடுத்து சரோஜாதேவி வயிற்றுல நீவி ஒரு கயிற்றினை இறுக்கமாக கட்டி இந்த பாடல் காட்சி முழுவதும் நடிக்க வைத்திருக்கிறார். அதனாலதான் இந்த பாடல் காட்சி முழுவதும் சரோஜாதேவி முகம் காட்சிக்கு தகுந்தாற் போல சோகமாக இருந்தாலும் உண்மையிலேயே அன்னைக்கு வயிறு வலியோட நடித்திருக்காங்க.
பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலி ஆடட்டுமே.
அத சரோஜாதேவி பட்ட வலி நீங்காத நிலையில அப்போது நான் நடித்தேன் அப்படின்னு ஒரு பேட்டியில பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஷூட்டிங்ல நான் வயிறு வலி அப்படின்னு பொய் சொல்லி தப்பித்தாலும் மற்றொரு படப்பிடிப்பு உண்மையாகவே வயிறு வலி எனக்கு வந்து ஒரு பாம்பு வாயில சிக்கிக்கிட்ட எலியாக நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்களாலதான் மக்கள் திலகம் எம்ஜிஆரோட தொடர்ச்சியாக சரோஜாதேவி நடிக்க முடியாம போயிடுச்சு. இதுவே மனக்கசப்பு உண்டாவதற்கு காரணம். இந்த மாதிரியான விஷயங்களாலதான் புரட்சி தலைவர் சரோஜாதேவியை விட்டு அடுத்தடுத்த நடிகைகளோட சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.